இந்த அவல நிலைக்கு எது காரணம் என்றால் போதை, மது போதை. குடி குடியை கெடுக்கும் என்பார்கள். அதையெல்லாம் கடந்து இவர்கள் குடித்துவிட்டு இப்படி சாலையிலேயே ஒதுங்கி கிடக்கிறார்கள். உண்மையிலேயே அவர் நோயினால் படுத்திருக்கிறாரா அல்லது மதுவினால் படுத்திருக்கிறாரா என்று தெரியாது. இருந்தாலும் அவர் படுத்திருக்க விதத்தை பார்த்தால் அவர் போதையில்தான் இருக்கிறார், நிலை குலைந்து இருக்கிறார், நிதானம் இல்லாமல் இருக்கிறார் என்பதைத்தான் அது நமக்கு தெரிவிக்கிறது. குடிகாரன் பேச்சு விடிஞ்சாலே போச்சுன்னு சொல்லுவாங்க. அதுதான். ஏன்னா அருகாமையிலே ஒரு மதுக்கடை இருக்கிறது, உலகெங்கிலும் மதுக்கடை இருக்கிறது. குடிப்பவர்கள் குடித்து கொண்டுதான் இருக்கிறார்கள், அதை தடுப்பவர்களும் தடுத்து கொண்டுதான் இருக்கிறார்கள். யாரு ஒரு தொண்ணூத்தஞ்சு விழுக்காடு மக்கள் குடிப்பதில்லை, ஒரு ஐந்து விழுக்காடு மக்கள் மட்டுமே குடிக்கிறார்கள். போதை, ஆசை, கவலை, தூக்கம், இப்படி உடல் வலி என்று பல காரணங்கள் அவர்கள் சொன்னாலும் அதிலெல்லாம் உண்மை அல்ல. அவர்களெல்லாம் அடிமைகள். போதத்தினால் இந்த அடிமைகள் அடிமைகள்தான் அவர்கள்.